சுக்கான், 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 ஐயோ ஐயோ சுக்கான், சுக்கான், நான் தெரியாமல் உடனே விட்டேன். என்னை மன்னித்து விடு சுக்கான், என்னை மன்னித்து விடு.
உன்னையும் உன் பாட்டனையும் விட நான் மிகப்பெரிய சக்தி. என்னிடம் விளையாடாதே. இந்த பூதலோகத்திற்கு ஒரு அரசன் வேண்டும் என்பதால் இப்பொழுது உன்னை உயிருடன் விடுகிறேன். ஜாக்கிரதை.
என்னை மன்னித்து என் ஆயுளும் பதவியும் தொடர எனக்கு யோஜனை கூறு சுக்கான். சுக்கான், கருணை காட்டு.
சரி, சொல்கிறேன். வருகிற தை மாதம் சப்தகிரக கூட்டத்தன்று பஞ்சபூதங்களுக்கு பூதயாகம் செய்து மூசாவின் அங்கங்களை காணிக்கையாக்கினால் உன் பதவியும் ஆயுளும் நீடிக்கும்.
அவ்வளவு சக்தியுள்ள மூசாவை பஞ்சபூதங்களுக்கு பலியிடுவது சாத்தியமா?
சாத்தியமில்லைதான். ஆனால் பக்தி மிகுந்த ஒருவரின் சாபத்தின் மூலம் மூசாவுடைய சக்திகளை பறித்து விட்டால் அது சாத்தியமாகும். அதுவும் இன்றி சப்த கிரகத்தன்று சூரிய கிரகணம். அப்பொழுது எந்த சக்திக்கும் சக்தி இருக்காது. அந்த சந்தர்ப்பத்தை நீ பயன்படுத்திக் கொள். போ.
போதும், இது போதும் சுக்கான். மூசாவை நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
<laughs>
கௌரி, என்ன திடீர்னு மௌனிகா ஆயிட்ட?
மௌனிகாவா?
எப்பவும் லடலடன்னு பேசிக்கிட்டு வருவ, இப்ப கொஞ்ச நேரமா பேசலேன்னு கேட்டேன்.
ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உனக்கு பேய் பிடிச்சிருந்தாமேன்னு கேட்டாங்க. எனக்கு ஒரே ஷேமா போயிடுச்சு.
ஆமா, அவங்க கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன?
பேயை யாருக்காவது பிடிக்குமான்னு சிரிச்சு சமாளிச்சிட்டேன். ஏண்டா எனக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு எதுக்குடா சொன்ன?
என்ன கௌரி, என்ன போய் இப்படி சந்தேகப்படுற? நான் ஒன்றும் இல்லை, எல்லாம் அந்த குண்ட பாலுவோட வேலை தான். அன்னைக்கு டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருந்தல, அப்ப பாலு என்னடா உங்க கௌரிக்கு பேய் பிடிச்சிருக்கான்னு என்கிட்டயே கேட்டான். ஆ, உனக்கு பேய் பிடிச்சிருந்தப்போ வீட்டில் எல்லாருமே ஆளுக்கு ஒரு தடவை உன்கிட்ட மாட்டிக்கிட்டு செத்து பொழைச்சோம். அப்ப அந்த குண்டன் உன்கிட்ட மாட்டாம போயிட்டானேன்னு இப்ப வருத்தமா இருக்கு. அப்ப மாட்டிருந்தானா அவன் ஜென்ம ஜென்மத்துக்கு நம்ம கூட சண்டையே போட மாட்டான்.
எது அவனை அடிக்கணுங்கிறதுக்காகவே எனக்கு இன்னொரு தடவை பேய் பிடிக்கணும்னு வேண்டிக்க போறியா?
சேச்சே, நான் அப்படிலாம் இல்லை.
அவ மாட்டுவானோ இல்லையோ, நான் உன்கிட்ட மாட்டிக்குவேன்ல.
கௌதம், நமக்கு கெடுதல் பண்ணினவங்கள மறந்துடணும், ஹெல்ப் பண்ணினவங்கள மறக்கவே கூடாது.
ஆனா நீ அப்படி இல்லையே, கெடுதல் பண்ண பாலுவை பத்தி பேசுற. பேய வரட்டி உன்னை காப்பாத்துன மூசாவை மறந்துட்டியே.
நான் ஒண்ணு மறக்கலையே, இன்னைக்கு தானே ஸ்கூலுக்கே வந்தேன். ஸ்கூல்ல வச்சு மூசான்னு எப்படி கூப்பிட முடியும்? அதனாலதான் வீட்டுக்கு போய் கூப்பிடலாம் நான் நினைச்சேன்.
வேணாம் வேணாம், வீட்டுக்கெல்லாம் கூப்பிடாத, அங்க அம்மா இருப்பாங்க. வேணும்னா இங்கே மூசாவை கூப்பிடலாம்.
இங்க பப்ளிக்ல வேணா, நிறைய பேர் வருவாங்க போவாங்க. ஸ்கூல் மாடிக்கு போலாம் வா.
வா. என்ன கௌரி இங்க கூட்டிட்டு வந்திருக்க?
இங்கதான் நம்மள யாரும் தொந்தரவே பண்ண மாட்டாங்க, அதனாலதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். கொஞ்சம் பொறுமையாரு, மூசாவை கூப்பிடுவோம்.
மூசாவா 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 மூசாவா.
கௌதம், கௌரி, நான் வந்துட்டேன். போதும் போதும்.
மூசா
மூசா
எப்படி இருக்க கௌரி?
நல்லா இருக்க மூசா. நீ மட்டும் வந்து அந்த பேயை விரட்டலன்னா அந்த பேயே என்ன கொன்னு இருக்கும். ரொம்ப thanks மூசா, நீ என் உயிரையே காப்பாத்திருக்க. நான் உன்னை எப்பவும் மறக்க மாட்டேன்.
ஹேய், இதெல்லாம் எனக்கு சிம்பிள் மேட்டர். எதுக்கு இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்றீங்க?
நீ என்ன வேணா சொல்லு மூசா, ஆனா நீ அன்னைக்கு பண்ணது பெரிய ஹெல்ப்.
சரி சரி விடுங்க. கௌரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
இல்ல மூசா, ஆனா மறுபடியும் அந்த மந்திரவாதி நம்மள ஏதாவது பண்ணிடுவானோன்னு ரொம்ப பயமா இருக்கு.
இங்க பாரு கௌரி, அந்த மந்திரவாதி தானா பேய ஏவி விடல. அதுக்கு காரணம் அந்த லதாவும் பாலுவும் தான்.
அப்படியா?
அப்படியா?
ஆமா, அதுக்காக அவங்க கிட்ட போய் பேய் சண்டை போட்டுறாதீங்க. அந்த லதா மேல அந்த பேய திரும்ப ஏவி விட்டுட்டேன். பாலு பொடினாச்சேன்னு கொஞ்சம் விட்டு வச்சிருக்கேன்.
ஆமா, அப்ப அந்த மந்திரவாதி என்ன பண்ண?
அந்த ஆளை இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. இப்ப போறப்போ சின்னதா ஏதாவது விளையாட்டு காட்டிட்டு போறேன். எனக்கு நேரமாச்சு, நான் வரேன். பாய்
பாய் ஏ லூசு, அதான் மூசா போயிட்டான்ல, அப்புறம் எதுக்கு பாய் சொல்லிட்டு இருக்க?
பாய் பாய். பாய். சாரிடா, கொஞ்சம் விட்டா நீ ஏதாவது பேசிக்கிட்டே இருப்ப. வா.
யோ, உங்க ரெண்டு பேருக்கு இன்னைக்கு விடுதலை, வெளியே வாங்க.
யோ, என்னமோ நீயே பெரிய ரிஸ்க் எடுத்து எங்களை ரிலீஸ் பண்ண மாதிரி பெருமைப்பட்டுக்கிற. என்ன முறைக்கிற? நான் யார் தெரியல? எக்ஸ் போலீஸ் இன்ஸ்பெக்டர், ஞாபகம் வச்சுக்கோ. திறந்து விடு. ஜானி, மூடிக்கோ.
ராம்கோபால் சார், என்னால் தண்டனை வாங்கி தரப்பட்டவங்க அந்த தண்டனை காலம் முடிஞ்சு வெளியில் வரும்போது அவங்கள வர வைக்கிறது என்னுடைய வழக்கம். உங்களுக்கு என் மேலே கோபம் இருக்கலாம், வருத்தம் இருக்கலாம், இப்படி செஞ்சிட்டானேன்னு ஆதங்கமும் இருக்கலாம். ஆனால் யோசித்து பார்த்தீங்கன்னா நான் செஞ்சதுடைய நியாயம் உங்களுக்கே புரியும். குற்றங்களை தடுக்க வேண்டிய போலீஸ் அதிகாரியே குற்றவாளி கூட தொடர்பு வச்சுக்கிட்டா பொதுமக்களை யார் காப்பாத்துறது? உனக்கு ரொம்ப தான் சமூக சிந்தனை போயான்னு நீங்கள் நினைக்கலாம். நான் அதை பற்றிலாம் கவலைப்படலை. ஏன்னா நான் ஒரு போலீஸ் அதிகாரியா என்னுடைய கடமையை தான் செஞ்சிருக்கிறேன்ற திருப்தி எனக்கு இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நான் உங்கள் ஃப்ரெண்டாக தான் உங்களை வரவேற்கிறதுக்கு வந்திருக்கேன். நீங்கள் திருந்தி வாழப்போகிற வாழ்க்கைக்கு என்னால் முடிஞ்ச எல்லா உதவியும் நான் செய்ய தயாராக இருக்கேன். ஜானி, உனக்கும் தான்.
Okay sir, thank you.
Ramgopal sir.
Thank you inspector. எனக்கு உதவி தேவைப்படும் போது உங்களை தேடி வருவேன்.
பெருமாளே.
போச்சு போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. அந்த கோதண்டம் நம்மளை ஜெயிலில் பிடிச்சி போட்டதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில கிடைச்ச ஜாலி, சந்தோஷம், ஆனந்தம் எல்லாம் போச்சு. அவனை எப்படியாவது பழி வாங்கணும். இல்லைனா இவ்வளவு நாள் நம்ம ஜெயிலில் அனுபவிச்ச கஷ்டத்துக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். ராம், என்ன பண்ணலாம் சொல்லு?
அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இதை நம்ம ஜெயிலில் இருக்கும்போதே யோசிச்சிருக்கணும். It's too late. படக்குன்னு ஏதாவது சொல்லு.
படக்குன்னு எப்படி வரும்? ஏதோ டப்பாக்குள்ள கை விட்டு எடுத்துற மாதிரி சொல்கிறேன். கொஞ்சம் பொறு, யோசிக்கிறேன். அவனை ஆளுங்களை விட்டு அடிச்சா
அடி வாங்கிட்டு மெடிக்கல் லீவ்ல ஆயா பெட்ல படுத்துட்டு பிஸ்கெட் தின்னுவான். வேண்டாம், வேற ஏதாவது சொல்லு.
மொட்டை கடுதாசி போட்டு வேலைக்கு வெட்டி வச்சிடலாமா?
அந்த வேட்டு உடனே வெடிக்காதுப்பா. 1008 என்கொயரி பண்ணுவாங்க. போட்ட லெட்டர் பொய்ன்னு தெரிஞ்சா போட்டா நம்மள தேடுவானுங்க. அவனை உடம்பால நோகடிக்கிறதை விட மனசால நோகடிக்கணும்.
அவனுக்கு 2 குழந்தைங்க இருக்கு, அதுங்களை கடத்திட்டா?
கடத்தலாம் ராம், ஆனா அதுல அவ்வளவு எஃபெக்ட் இருக்காது. குழந்தைய காணும்னா புருஷனுக்கு பொண்டாட்டியும் பொண்டாட்டிக்கு புருஷனும் ஆறுதல் சொல்லிப்பாங்க.
நமக்கு கோதண்டம் துடிக்கணும், ஆறுதல் சொல்ல ஆள் இல்லாம துடிக்கணும்.
கவலைப்படாதப்பா, அவனுக்கு ஆறுதல் சொல்ற பொண்டாட்டியே கடத்திடலாம்.
ஆஹா
கோதண்டம் பொண்டாட்டி இல்லாம தவிப்பான், குழந்தைங்க அம்மா இல்லாம தவிக்கும். கோதண்டம் டார்ச்சர் ஆயிடுவான். ஒரு பக்கம் ஒய்ஃப் சென்டிமெண்ட், ஒரு பக்கம் குழந்தைங்க சென்டிமெண்ட். கோதண்டம் தவிடுபொடி ஆயிடுவான்.
சூப்பர்ப்பா, நல்ல ஐடியா. கோதண்டம் பொண்டாட்டிய நாளைக்கே கடத்திடுவோம்.
கடத்தி என்ன பண்றது?
எத்தனை படத்துல பார்த்திருக்கோம், கடத்திட்டு போய் கட்டி போட்டு பின்லேடனுக்கே காட்ஃபாதர் லெவலுக்கு வசனம் பேச வேண்டியதா.
அப்ப நான் எதுக்கும் பழைய படங்களை பார்த்துடுறேன், அப்பதான் வசனம் பேச உதவும்.
முதல்ல எப்படின்னு திட்டம் போடு.
அது ரொம்ப சிம்பிள்.
எப்படி?
முள்ளாலேயே எடுப்போம்.
மன்னா, நமது குலதெய்வம் சுக்கான் கூறிய சுபிட்சத்துக்கான வழியை தாங்கள் இன்னும் எங்களிடம் சொல்லவே இல்லையே.
சொல்கிறேன், அமருங்கள். வரும் தை மாதத்தில் சப்த கிரக கூட்டத்தின் போது வரும் சூரிய கிரகண நாளில் பஞ்சபூதங்களுக்கு மூசாவின் அங்கங்களை காணிக்கையாக்க வேண்டும்.
அப்படியா?
அபாரம் அபாரம்.
சாதாரண நாளில் அனைத்து பூதங்களுக்கும் கடவுள்களுக்கும் பரிபூர்ண சக்தி இருக்கும். அதுவே கிரகண நாளில் அவர்களுக்கு எந்த சக்தியும் இருக்காது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளும்படி சுக்கான் சொல்லியது.
ஆஹா, நல்ல யோசனை, நல்ல யோசனை.
அப்படி மூசாவை அழித்து அவன் ஆயுட்காலத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு இரட்டை ஆயுள் மன்னா. பின்பு இந்த பூதலோகத்திற்கு நீங்களே நிரந்தர அரசர்.
கற்பனையில் மிதக்கக்கூடாது. அதை நடத்திவிட்டு அந்த இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். மூசாவுக்கு சக்தி இருக்கும் வரை அது முடியாத காரியம். அவன் சக்தியை பறித்துவிட்டு அவனை இங்கே கொண்டு வர வேண்டும். அதற்கு வழி சொல்லுங்கள்.
அதையும் சுக்கானிடமே கேட்கலாமே.
அதையும் சுக்கானை கூறிவிட்டால் இங்கு நீங்கள் எதற்காக இருக்கிறீர்கள்?
அரசே, அலாவுதீனுக்கும் அவனது குடும்பத்தாருக்கும் நாம் விதித்திருக்கும் தண்டனையை சிறிதளவு தளர்த்தியோ அல்லது ஒரேடியாக விலக்கியோ அவர்கள் குடும்பத்தாரை அப்படியே நமது பூதலோகத்திற்கு கொண்டு வந்து விட வேண்டும். அதற்கு பிறகு பூதலோகத்தில் நடக்கும் பூத யாகத்தில் எப்படியாவது அந்த மூசாவை கொன்றுவிட வேண்டும். அதற்கு பிறகு அந்த அலாவுதீனையும் அவனது குடும்பத்தாரையும் மிகச் சுலபமாக நாம் சிறையில் அடைத்து விடலாம். எப்படி எனது யோசனை?
பூதலோகத்தில் ஒருவருக்கு தண்டனை வழங்கினால் வழங்கினதுதான். பின்னர் அதை மாற்றவோ கூட்டவோ குறைக்கவோ முடியாது. இதை மறந்துவிட்டு பேசாதீர்கள்.
மன்னா, இப்படி செய்தால் என்ன? அலாவுதீன் அவனது குடும்பத்தாரையும் கண்டதுண்டமாக வெட்டி
ஆஹா, அது ஒத்து வராது.
மன்னா, அவர்கள் எல்லோரையும் அழைத்து வந்து எரித்து சாம்பலாக்கி விடுவோம்.
ஆஹா, சரியா வராது.
எப்படி அது வந்து
நாம் எல்லோரும் சேர்ந்து சத்தம் போட்டாலே அவன் செத்து விடுவானே.
இல்லை இல்லை, அவர்களை அழைத்து வந்து
அது சரியா வராது.
என்ன
நான் என்ன சொல்கிறேன் என்றால், நாம பேசாம இங்க உட்கார்ந்துகிட்டே
சவுக்கால் அடித்து உயிர் போகும் வரை அவர்களை சவுக்கால் அடிக்க வேண்டும்.
போதும், நிறுத்துங்கள்.
அதுதான் மன்னா.
நீங்கள் கூறிய எந்த யோசனையிலும் எனக்கு உடன்பாடில்லை.
நான் ஒரு யோசனை கூற விரும்புகிறேன் மன்னா.
கூறுங்கள். சற்று பொறு. அப்துல், நீ சற்று அவைக்கு வெளியே இரு.
அரசே. ஏன் அரசே?
அரசாணைக்கு விளக்கம் தேவையில்லை.
இல்லை அரசே, நீங்கள் என்னை சந்தேகப்படுவதாக நினைக்கிறேன்.
<laughs> குற்றமுள்ள நெஞ்சு.
இது அரசருக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனை. அரசே.
அப்துல், நான் உன்னை சந்தேகப்படும்படியான நிலைமையை நீ நிறைய உருவாக்கி விட்டாய். நியாயம் தர்மமென இந்த சபைக்கு சம்பந்தமில்லாத நிறைய விஷயங்களை பேசி நீ அலாவுதீனை பாதுகாக்க நினைக்கிறாய். எனவே அலாவுதீனை அழிக்க நான் ஆலோசனை செய்யும் போது நீ இங்கே இருப்பது எனக்கு நல்லதல்ல. நான் எச்சரிக்கையாக இருக்க விரும்புகிறேன். நீ வெளியே போ.
அரசே, நியாயங்களும் தர்மங்களும் இந்த அவையை விட்டு சென்று வெகு நாளாகிறது. நான் வெளியே செல்வதில் எனக்கு தயக்கமில்லை. நான் வருகிறேன்.
பூனையையும் அடியில் இருந்து அவிழ்த்து விட்டாகிவிட்டது. இனி தாராளமாக சகுனம் பார்க்கலாம். நீ சொல். ஆஹா ஆஹா ஆஹா, நல்ல ஆலோசனை சொன்னாய் ரசூல். அப்படியே செய்வோம். பூலோக கிராமத்தில் நீ அன்றைய தினம் தோற்றதை இன்று ஈடுகட்டி விட்டாய். சந்தோஷம். ரசூல் சொன்னபடியே அனைத்து காரியங்களும் நடந்தேறட்டும்.
சுக்கான், நீ செய்வது அதர்மம், அநியாயம். பூதலோக கடவுளான நீ நியாயத்தின் பக்கம் தர்மத்தின் பக்கம்தான் இருக்க வேண்டும். ஆனால் அந்த அராஜகன் மைதீனின் வேண்டுகோளுக்காக நீ எப்படி மூசாவை கொல்ல யோசனை சொல்லலாம்? ஒருவனுக்காக இன்னொருவனை பலியிட சொல்வதுதான் உன் நியாயமா? தர்மமா? இதுதான் உன் தேவ நீதியா? எளியோரை கொன்று வலியோரை வாழ வைக்கும் உன்னை கடவுளாக ஏற்றுக்கொண்டதற்கு நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். ஒருவேளை நீ சொன்ன யோசனைப்படி நடந்து விடுமே ஆனால், மூசா இறந்து விடுவானேயானால், இந்த பூதலோகத்தில் வசிக்கும் பூதங்களை கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது சுக்கான், காப்பாற்றவே முடியாது சுக்கான்.